வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அக்னிபூ சேனல் சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்று தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் மக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளனர். மதுரை அவனியாபுரத்தில் இன்று ஜல்லிக்கட்டு நடைபெற உள்ளது. டெல்லியில் உள்ள மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களின் இல்லத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்றார். மேலும் இவ்விழாவில் தமிழில் பொங்கல் வாழ்த்துக்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் பொங்கல் பரிசு தொகுப்பு 95% மேல் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் இன்று முதல் சுப்பிரபாதம் சேவை மீண்டும் தொடங்கும் என்று தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் இருமொழிக் கொள்கையை தொடரும் என்று தமிழ்நாடு அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு 55 நாடுகளைச் சேர்ந்த 100 பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கியது போக மீதமுள்ள கரும்புகளை 24 ரூபாய்க்கு விற்பனை செய்ய ஊழியர்களுக்கு தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி அவர்கள் மணிப்பூரில் நடைப்பயணத்தை தொடங்கினார். பொங்கல் பண்டிகை விடுமுறையின் காரணமாக இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆகிய 3 நாட்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும் உள்ள 446 புறநகர் உள்ளாட்சி அமைப்புகளில் தூய்மையான நகரங்களின் பட்டியலில் சென்னை 199வது இடம் பெற்றுள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து விரைவில் அமைய உள்ள கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் வரை 400 மீட்டருக்கு புதிய நடை மேம்பாலம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 16 மற்றும் 17 ஆகிய தேதிகளில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும், மேலும் 18ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை தென் தமிழக பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொங்கல் திருநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தில்லியில் நாளை அனைத்து பள்ளிகளும் திட்டமிட்டபடி திறக்கப்படும் என்று கல்வித்துறை தெரிவித்துள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் இன்று மகரஜோதி தரிசனம் நடைபெற உள்ளது. வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி நடைபெறும் அயோத்தி ராமர் கோவிலின் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கு கூடுதல் கட்டடம் கட்டுவதற்காக 1 ஏக்கர் 52 சென்ட் நிலத்தை நன்கொடையாக அளித்த ஆலி அம்மாள் அவர்களுக்கு தமிழக அரசு சார்பில் குடியரசு நாள் விழாவில் சிறப்பு விருது வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகைக்கு பிறகு தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்தியா கூட்டணி கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு பொங்கல் திருநாளை ஒட்டி சிறப்பாக பணியாற்றிய 3184 போலீசார் சீருடை அலுவலர்களுக்கு பொங்கல் பதக்கம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சார் பதிவாளர் அலுவலகங்களில் வருகின்ற 18ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை கூடுதல் டோக்கன்கள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொங்கல் பண்டிகைக்கு பின் கிளாம்பாக்கத்திலிருந்து படிப்படியாக ஆம்னி பேருந்துகள், மாநகர பேருந்துகள் இயக்கப்படும் என்று தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்கள் தெரிவித்துள்ளார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி அளிக்கப்படுவதாக வெளியான தகவல் வதந்தி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற ஜனவரி 27ஆம் தேதிக்குள் வெள்ள நிவாரண நிதி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உறுதியளித்துள்ளதாக திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 46,760 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 78 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.